அனைவருக்கும் வணக்கங்க. என்னோடய பேர் பிரபு. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் மணமை கிராமத்தில் இருக்கேங்க. என்னோடய சொந்த ஊர் அது. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த வீடியோ சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தாண்டவராயன்புரம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் போயிட்டு நீரூற்று பார்த்த வீடியோங்க. இங்கே நான் பார்த்த இடம் ஐந்தடுக்கு முறையில் விவசாயம் பண்ணக்கூடிய இடம். அழகான விவசாயம் பண்ணியிருக்காங்க. பப்பாளி, வாழை, முருங்கை, இன்னும் கொய்யா, இது போல் விவசாயத்தை சொட்டு நீர் பாசன முறையில் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு நாலரை ஏக்கர் இடம் இருக்குது. அந்த நாலரை ஏக்கர் இடத்துக்கும் ஒரே ஒரு போர் தான் தண்ணி சப்ளை பண்ணுது. இது சம்மர் சீசன் ஆனதுனால கொஞ்சம் தண்ணி அங்கே குறைஞ்சிருக்கு. அதனால் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நான் போய் அந்த இடத்துல நான் பார்க்குற முறையான ஃபஸ்ட்டு வேப்பங்குச்சி வச்சு அந்த ஊற்றோட லைன் கண்டுபிடிச்சேன். அந்த நாலரை ஏக்கரும் சுற்றி வந்து பார்த்ததில் ஒரே ஒரு ஊற்று தான் இருந்துச்சு. அவங்க போட்டிருக்க போர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊற்று முடியக்கூடிய இடத்துல அந்த போர் பண்ணியிருக்காங்க. அதனால் அது சம்மரில் குறைஞ்சிருக்கு. நான் அதனால் அந்த ஊற்று இவங்களோட எல்லைக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பகுதியில் நான் இந்த ஊற்றை வந்து அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். ஃபஸ்ட்டு நான் பார்க்கக்கூடிய முறையான வேப்பங்குச்சி வச்சு நீ நீர் ஊற்று பார்த்து அந்த ஊற்றோட லைனை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது நான் பார்த்தது வந்து முட்டை வச்சு பார்க்கணும். முட்டை வச்சு ஏன் பார்க்குறோன்னா அந்த இடத்துல எங்கே தண்ணி அதிகமாக இருக்குது, ஒரு லைன் ஃபுல்லாகவே ஒரு கழனி இருக்குன்னா அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் போர் பண்ணிட முடியாது. அந்த ஊற்றோட இடத்துல எங்கே தண்ணி அதிகமாக இருக்குன்னு முட்டை வச்சு செக் பண்ணேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள தண்ணியோட தண்ணி அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பாறையோட அடர்த்தி கம்மியாக இருக்கும். பாறையோட அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல தண்ணி வந்து குறைவாக இருக்கும். ஸோ பாறையோட அடர்த்தி கம்மியாக இருக்கிற இடத்தமும் தண்ணி அதிகமாக இருக்கிற இடத்தையும் செக் பண்ணி ஒரு பாயிண்ட்டை ரெண்டாவதாக அந்த இடத்துல குறிக்கணும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வச்சு செக் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தேங்காய் வச்சு செக் பண்ணுவேன். தேங்காய் வச்சு செக் பண்ணிவிட்டு என்னோடய வலது கையில் தே தேங்காவும் இடது கையில் இடது என்னோடய கையை அந்த கீழே அந்த கம்பி அடிச்சிருக்க இடத்துக்கு கொண்டு போனாலும் என்னோடய காலை கொண்டு போனாலும் என்னோடய வலது கையில் இருக்க தேங்காய் வந்து எழுந்திக்கும், எழுந்திரிச்சு வரும். இதுதான் அதனோட கான்செப்ட்டு. ஸோ இந்த முறையிலையும் பார்த்துட்டேன். நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா காப்பர் ராடு வச்சு தண்ணி போகிற திசை, காப்பர் ராடு இந்த வீடியோவில் ஆட் பண்ணல. தண்ணி போகிற திசை ப்ளஸ் வந்து அந்த ஊற்று எத்தனை அடியில் இருக்குன்றதை கால்குலேட் பண்ணலாம். நைன்டி நைன் பர்சன்ட் இந்த ஊற்று எத்தனை அடியில் இருக்குன்னு துல்லியமாக சொல்லலாம். இவங்களுக்கு இந்த ஊற்று நானூறு டு ஐநூறு அடியில் இருக்குன்னு நான் சொன்னேன். கொஞ்சம் ஆழம்தான் இருந்தாலும் மலைப்பகுதி ட்ரையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் நானூறு டு நானூற்றி ஐம்பது டு ஐநூறு இருக்குன்னு சொன்னேன் இவங்களுக்கு. அடுத்து கடைசியாக பார்க்குறது வந்து காப்பர் சொம்பு. இந்த காப்பர் சொம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு அடி கீழே போனால் இந்த காப்பர் சொம்பையும் நான் ஆட் பண்ணிக்குவேன். காப்பர் சொம்புலேயும் ஒன்ஸ் ஒரு ரீகன்ஃபர்மேஷனுக்காக பார்க்குறது. ஸோ எனக்கு இந்த ஃபீல்டில் ஒரு பதினஞ்சு வருஷம் அனுபவம் இருக்குது. நான் படித்தது வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்சி ஐடி பிஎடு டீச்சராக இருந்தேன். இப்போதைக்கு டீச்சிங் ஃபீல்டெல்லாம் ரிசைன் பண்ணிட்டேன். பதினஞ்சு வருஷமாக நீரோட்டம் பார்ட் டைமில் பார்த்துருந்தேன். இப்போ ஃபுல் டைமாக இதை தான் நான் பார்த்துட்ருக்கேன். உங்களோட வீட்டுக்கோ உங்களோட கழனி நிலங்களுக்கு நீரூற்று பார்க்கணுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க என்னோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் வந்து சரியான முறையில் நீரூற்று பார்த்து கொடுக்குறேன். நான் எப்படி பார்ப்பேன்னா, ஊற்று எங்கே போகுது, அது எங்கேருந்து வருது, எந்த பக்கம் போகுது, அது எந்த அளவுக்கு தண்ணி டெலிவரி கொடுக்கும், எவ்வளோ நேரம் மோட்ரு ஓடும், எத்தனை ஹெச்பி மோட்ரு சப்போர்ட் பண்ணோம், ப்ளஸ் வந்து அதில் அந்த ஊற்றுல எங்கே தண்ணி அதிகமாக இருக்குது, எவ்வளோ ஆழத்தில் இருக்குது, இது போல் எல்லா கேள்விகளுக்கும் என்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.